ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா? பெரிய படம் தான் தோக்குது. சின்ன படங்களோட விட அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான். அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன் விட்டு கொடுக்குறீங்க? போராட வேண்டியதானே, படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓடின படம் லிஸ்டே நான் சொல்லுவேன், நீங்க அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாமே. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்கள பயந்துட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி 150 தேட்டர், 150 தேட்டர், 100 தேட்டர், 100 ஷோஸ், 100 200 ஷோஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது. They play, அவங்க நல்லா விளையாடுறாங்க. ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க. எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க?
ஒரு சீனை ஒரு டேக்கு ரெண்டு டேக்கெலாம் இல்லை, 10 டேக்காக இருந்தாலும் விட மாட்டார். அவருக்கு அந்த சீன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னை விடுவார்.
இது நல்லா பண்ணியிருக்காரு இயக்குனர், நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் கேமரா.
அப்படின்னா ஒரு சீனை ஒரு டேக்கு ரெண்டு டேக்கெலாம் இல்லை, 10 டேக்காக இருந்தாலும் விட மாட்டார். அவருக்கு அந்த சீன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னை.
ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இப்போ கொடுக்கறது இல்லை. பட் அவங்கள குறை சொல்ற அதே சமயத்துல ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் ஓடிடியில் வந்துருமே, இது எதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி 10 நாள் 12 நாள்னு மாறி போச்சு. ஸோ நம்ம அதை நம்ம அது மேலே கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்குது. Climbing right or wrong. Climb பண்ணுவோம், சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம். 50 நாள் 60 நாள்னா சார் சொன்னாங்க 60 தேட்டர் எங்களுக்கு வரும், 60 தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம், 60 தேட்டர் இன்னொருத்தருக்கு போனால், ஸோ 50 தேட்டரோ 60 தேட்டரோ ஷோஸ் வந்து 3 ஷோவோ 2 ஷோவோ இருந்ததுன்னா அது 50 நாளோ 60 நாளோ இருந்தால் தான் ஆடியன்ஸ் அப்போ பார்க்க முடியும். அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் 10 ரைட், அந்த டாப் 10ல வந்து 1 2 3 4 சொல்றதுக்கே 5 6 வாரம் 7 வாரம் 8 வாரம்லாம் எடுக்கும். இப்போ அது இல்லையே. படம் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க. மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாரா இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது. நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே, அடுத்த நாள் காலையிலேயே தியேட்டர் இல்லை, தூக்கிடுறாங்க. ஸோ இது பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர, இப்போ ப்ரொடக்ஷன் சைடில் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு ஒரு தடவை சார் விஷால் சார் பேசியிருந்தார், சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் இனிமேல் வராதிங்க அப்படின்னு. உடனே நான் தான் முதல் கண்டன குரல் கொடுத்தேன், நேரடியாகவும் போய் சந்தித்தேன், இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தேன். பட் அவர் சொன்னதோட சென்ஸ் என்னவா இருக்குன்னா, சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறவங்க உஷாரா இருங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அதை அவர் சொல்ல தெரியாம சொல்லிட்டாரு. அவரு உஷாரா இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க அப்படிங்கிறது தான் சென்ஸ். ஆனால் அவர் சொன்னதுனால பல ப்ரொடியூசர்ஸ் ஓடி போன கதை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது ராங் is wrong, அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் உண்மை என்னன்னா, சின்ன படம் எடுக்கிறவங்கள்ட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், இந்த படம் என்ன மாதிரியான அட்டென்ஷனை ஆடியன்ஸ் கிட்ட கிரியேட் பண்ணும். முதல் கேள்வி அந்த producers and directors in between அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வேண்டியது, என்ன காரணத்துக்காக இவன் தியேட்டருக்கு வரணும்.
என்ன மோட்டிவ் கிரியேட் பண்றீங்க தியேட்டர்ஸ்க்கு அவன் வர்றதுக்கு? அப்ப எந்த மோட்டிவுமே கிரியேட் பண்ணாம வர்றதுக்கான எந்த வாய்ப்புகளையுமே உருவாக்காம இருக்கிறது யார் மேல mistake? Even me, even you, even anybody, யாரா இருந்தாலும் அவனை உள்ள வர்றதுக்கான ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணாதது நம்ம மிஸ்டேக்ஸ். ஸோ இனி வர்ற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இந்த பஞ்ச் பாயிண்ட் இருந்தா தான் வருவான். இதுதான் காரணம். இப்ப சொல்லுவாங்க கேஸ்ட் வச்சு படம் எடுக்கிறாங்க, மேபி காரணமா இருக்கலாம். அவங்க மட்டும் வந்து படம் பார்த்ததுக்கு காசா மாறுறதா நினைக்கலாம். மேபி அவங்களுக்கு மட்டுமான ப்ரீச்சிங்கா இருக்கலாம். மேபி அவங்களுக்கான முன்னேற்றமா இருக்கலாம். மேபி அவங்க ரொம்ப நாள் அடிபட்டதற்கான மருந்தா இருக்கலாம். எனி திங் ஹேப்பன், பட் அந்த படத்துக்கு கூட்டம் கூடுது இல்லை, காசா மாறுது இல்லை. ஸோ இப்போ production and direction in between, இந்த இன்பிட்வீன் அதை காசா மாறுறதுக்கும் தியேட்டர்ல படம் ஓடுறதுக்கான ரீசன் நான் சொல்றது ஒரு ரீசன் ஸ்டார்ஸ். அது வந்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. It's a reason. Stars வந்து கம்ப்ளீட்லி ரீசன். அவங்க வர்றது ஈவன் இப்போ விமல் சார் வச்சு நான் படம் பண்ணும்போது ஒரு முதல் நாள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் வந்து தியேட்டர்ல முக்கால்வாசி ஆடியன்ஸ் உட்கார்ந்தது. நாட்டு போஸ் வெங்கட்டுக்கு வரல, அந்த இசையமைப்பாளருக்கு வரல, ப்ரொடக்ஷன் எடிட்டர் யாருக்குமே வரல, விமல் சாருக்கு தான் வந்தாங்க. ஏன்னா அவர் களவாணியிலிருந்து அவர் ஒரு ஆடியன்ஸை சம்பாரிச்சு இருந்தார், அதுக்காக வந்திருந்தார். ஸோ இப்போ ஹீரோஸ் கொடுக்குற சினிமா என்பது வேறு. ஸோ சினிமா எடுக்க வர்றவங்க ஈவன் இப்போ இந்த படத்துல, ஏன்னா இதையும் சேர்த்து சொல்லிடணும் கூடுதலா, இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருந்த காரணங்கள்ல இந்த படத்துல ஒண்ணு இருக்கு. பேய் படம், இந்த மாதிரியான த்ரில்லர்ஸ் அண்ட் கொஞ்சம் செக்ஸ் கலந்த படங்கள், சாமி படம், இது யார் நடிச்சாலும் ஓடிடணும்னு ஒரு கிராமர். ஸோ நீங்க இந்த கிராமர்ல தப்பிச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு பேசிக் பிசினஸ் வந்துடும். நீங்க அதுல ஹீரோ யாரு வில்லன் யாருன்னு கூட பெருசா பார்க்க மாட்டாங்க. வியாபாரிகள் வந்து கேட்க போகும்போதே அதான் கேட்கறாங்க, எத்தனை சாங் இருக்கு, 5 சாங் இருக்கா, 2 ஃபைட் இருக்கா, இது என்ன காரணம், என்ன ஜானர் படம், த்ரில்லர். த்ரில்லர்னா உள்ள எல்லாம் என்னன்னு போய் நோண்டி பாக்குறது இல்ல. அதுக்கு ஒரு பேசிக் பிசினஸ் இருக்கிறதா நினைக்கிறாங்க. என்னன்னா நமக்கு தெரியும் இது என்ன படம்னுட்டு, ஹிந்தியில தெரியாது, அங்கே ஒரு 10-12 லட்ச ரூபாய்க்கு அந்த படத்தை வித்துருவாங்க. கர்நாடகாவில் தெரியாது, ஒரு 10-12 லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான மொழிகள்ல அது விற்கிறாங்க. விற்கும் போது ஒரு 25 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா ஒரு பேசிக் பிசினஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்படி ஏதோ ஒன்னாச்சும் வரும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பிள்ளைங்க வந்து வீட்டுல படம் வரையும். ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தனை படம் வரைஞ்சா அப்படியே அச்சு அசலா வரைவான். ஊரே சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கீங்க, அது உண்மை. ஆனா வீட்டுல ஒரு குழந்தை தப்பு தப்பா கிறுக்கும், அப்ப அம்மா சொல்லும் என்ன பிரமாதமா வரைஞ்சிருக்கேன்னு. அந்த மாதிரி நமக்கு நாமே படம் எடுத்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்ம சொல்லிக்கிறோமே தவிர ஊரு சொல்லணும் அது நல்லா இருக்குன்னு. அப்பதான் அந்த படம் ஓடும். அப்புறம் நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நான் படம் எடுத்தேன் ஓடல, நான் படம் எடுத்தேன் ஓடலன்னா படம் நல்லா இருந்தா தான் ஓடும். இப்ப படம் நல்ல படம் என்பது வேறு, அது பல விருதுகளை எடுக்கும். ரெண்டு படமும் நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அது மாதிரி நிறைய விருதுகளை எடுத்துச்சு, அது திருப்தி தரும், அதுதான் தரும்னு எங்களுக்கு தெரியும். பட் பணமாக மாறக்கூடிய திரைப்படங்களுக்கு யார் மேல பிளேமிங் நீங்க வச்சீங்கனாலும் தப்பு. ஈவன் தியேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்க யாரு மேலேயும் நீங்க பிளேமிங் பண்ணவே முடியாது. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் வேணா பண்ணலாம். எனக்கு அது கொஞ்சம் வருத்தமான விஷயமும் கூட, சமீபத்தில் கூட நடந்துச்சு. ஒரு ஸ்டாரோட படம் வருது, உடனே அந்த சமயத்துல வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்குறதே நான் பார்த்தேன். அந்த டேட்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது, சாரி பேப்பர்ஸ்ல வருது, ஒரு 10 நாள் பப்ளிசிட்டி பண்றாங்க. ஆனா இல்ல அது பெரிய படம் வருது, ஏன் பின்வாங்குறீங்க? ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா? பெரிய படம் தான் தோக்குது. சின்ன படங்களை விட அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான். அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஏன் விட்டு கொடுக்குறீங்க? போராட வேண்டியதானே, படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓடின படம் லிஸ்டே நான் சொல்லுவேன், நீ அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாமே. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்கள பயந்துக்கிட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி 150 theatre, 150 theatre, 100 theatre, 100 shows, 100 200 ஷோஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது. They played, அவங்க நல்லா விளையாடுறாங்க. ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க. எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க? நான் ஏற்கனவே ஒரு ஆக்சுவலா இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து போய் பேசியிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில் எல்லாமே வந்துட்டு துணை முதல்வர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. டிக்கெட் நிர்ணயம்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, கவர்மெண்டே இதை போய் பண்ணலாம்ட்டு. இதை நான் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், முழு அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கு? பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் சொத்து தானே ஒரு திரைப்படம். 10 கோடி இருந்தா 10 கோடி ரூபாய் சொத்து தானே உங்க திரைப்படம். உங்க சொத்தை தூக்கி கொண்டு யார்ட்டையா கொடுப்பீங்களா? உங்க நிலத்தை யார்ட்டையா கொண்டு கொடுப்பீங்களா? யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா? உங்க வீட்டை யார் பேர்லயாவது எழுதி வைப்பீங்களா? படத்தை மட்டும் ஏன் இன்னொருத்தன் பேர்ல எழுதி வைக்கிறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? என்ன பயம்? படம் எடுக்கிற வரைக்கும் 10 கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு. தியேட்டரை பிடிச்சி படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா? அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க. உள்ள பிசினஸை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. 10 கோடி, 15 கோடி, 5 கோடி, 8 கோடி, 3 கோடி என்ன வேணா போடுங்க, வாங்க. ஒரு படம் எடுக்கிறாரா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க, ப்ரொடக்ஷன் பண்றாரா அவர் கூட ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணுங்க, டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க, அப்புறம் வாங்க சினிமாவுக்கு. அப்புறம் தோத்து போயிட்டேன் தோத்து போயிட்டேன்னு அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. கத்துக்கங்க. எனக்கு ஆசையா இருக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன், பண்ண போறேன், சீக்கிரமே பண்ணுவேன். தோக்குறேன்னு ஜெயிக்கிறேன்னு பண்ணுவேன். டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றுது கடைசியா. அது யார்ட்டையா தூக்கி கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யாரா கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. ஏன் கெஞ்சணும்? இனி வரும் காலங்கள்ல ப்ரொடக்ஷன் பண்றவங்க படத்தை எடுத்துட்டு நீங்களே ரிலீஸ் பண்ணுங்க. ஏன் யாரு பின்னாடியும் ஓடுறீங்க? அப்புறம் திமுக பண்ணுச்சு, அதிமுக பண்ணுச்சு, அவர் யாரெல்லாம் இங்க பண்ணல. உங்க பயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறதெல்லாம் பூதம் மாதிரி இருக்கு. பயப்படாம படம் பண்ணுங்க, செய்யுங்க. இந்த திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக தனது முதல் படத்திலேயே மாநில அரசின் சிறந்த கதையாசிரியர் விருதை பெற்றவர், தமிழ் மக்களின்
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி சொல்லுவேன். அஜய் சார், மிஸ்டர் பர்ஃபெக்ஷனிஸ்ட். அவங்களுக்கு எப்படின்னா ஒரு நிறையா ஐடியாஸ், ரொம்ப எப்போவுமே நிறையா தாட்ஸ் எல்லாமே வரும். I will tell one என்ன ஆச்சு ஸ்டோரி சொல்லுவேன். இந்த படம் ஸ்டார்ட் ஆகும் முன்னாடி எனக்கு கால் வந்திருக்கு டைரக்டர். ஹலோ, நாங்கள் ராஜேஷ் டிரெக்டர் தான், இந்த மாதிரி நாங்கள் படம் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டோரி எல்லாம் சொன்னார். ஓகே ஃபைன், எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் ஷூட்டிங் போயிட்டேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிட்டேன். ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது ஸ்கிரிப்ட் கொடுத்தார். ஸ்கிரிப்ட் பார்த்துட்டா என்ன இது நல்லா சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் ஒன் டே ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் போயிட்டு ஹீரோ கேரக்டரே சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஷூட்டிங் போயிட்டு போயிட்டு லாஸ்ட்ல பேக்கப் ஆயிடுச்சு. எல்லாரும் ஊரும் கிளம்பிட்டார். பேக்கப் ஆயிடுச்சு. ஒரு வாரம் அப்புறம் டிரெக்டர் கால் வந்திருக்கு. நீமா, அந்த சீனை கொஞ்சம் எனக்கு வேற ஐடியா வந்திருக்கு, நீங்க நெக்ஸ்ட் வாரம்ல ஃப்ரீ இருக்கீங்க, நீங்க ஷூட்டிங் வாங்க. ஓகே சார், நாங்கள் வரோம், நாங்கள் ரெடி இருக்கேன். அதுவும் ஷூட்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாரும் பேக்கப் பண்ணிட்டு எல்லாரும் டாட்டா பாய் பாய் சொன்னார், கிளம்பிட்டார். அப்புறம் 2 வாரம் அப்புறம் நான் தான் கால் பண்ணிருக்கேன் டிரெக்டருக்கு. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நீமா, நான் எடிட்டிங் பார்த்தேன், அது கொஞ்சம் அது ஹீரோ போர்ஷன்ல கொஞ்சம் எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, நாங்கள் திருப்பி ரீஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடா ஃபோக்கஸ்டான டிரெக்டர். எப்பவுமே எல்லா ஸ்டெப்லேயே நிறையா அவர் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார். அப்புறம் ஆக்டர்ஸ் கேலிபரும் பார்த்துட்டு அவர் கேரக்டரைசேஷன் ரொம்ப அழகா கொடுத்தாரு. சார், என்னன்னா உங்களை பார்க்கும்போது எனக்கு சில டைம் அந்நியன் படம் ஞாபகம் வரும். எப்படின்னா காலையில நாங்கள் ஷூட்டிங் போகும் முன்னாடி நாங்கள் பார்த்தேன், ஹலோ சார், குட் மார்னிங். அம்பி மாதிரி குட் மார்னிங் நீமா. அங்கே திடீர்னு நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தேன், சடனா அன்னியன் கேரக்டர் வந்திருக்கு. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ லைக், ஏய் ரூபன் எங்கே ஆர்டிஸ்ட், எங்க ஆர்டிஸ்ட் கூப்பிடுங்க, மேக்கப் மேன் எங்கே, மேக்கப் மேன் கூப்பிடுங்க, அந்த மாதிரி ஒரு அவ்வளோ எனர்ஜி இருக்கு. ஸோ ஃபைனலி ஷூட் பேக்கப் ஆயிடுச்சு. பேக்கப் ஆயிடுச்சு. லாஸ்ட் யார் வரும்?
ஸோ ஃபைனலி ரெமோ கேரக்டர் வரும். சொல்லுவேன் சொல்லுவேன். ஃபைனலி ரெமோ கேரக்டர் வரும். ஹேய், சூப்பரா வந்திருக்கு, சூப்பரா அழகா வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடா ஆக்டர் தான். Actor, director and versatile human being sir. எனக்கு இந்த படத்திலே என் நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு, அப்புறம் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சொல்லுவேன். அண்ட் இந்த ஸ்பெஷல் டேல ஒரு ஸ்பெஷல் பர்சன் மாதிரி பேசுவோம். Asar, music director, your music has really been magical. அப்புறம் அந்த சாங் நீங்கள் today you didn't play it, but அந்த கக்கமோ சாங் மாதிரி சொல்லுவாங்க. ரியலி ஒரு யூனிக்கான steps. Have to really appreciate Antony master for this. He made sure every steps matched the mood of the music. Really, it was great fun working with you, sir. And DOP sir, Bhaskar sir, அவங்களுக்கு ரொம்ப பேஷன்ஸ், ரொம்ப கிரியேட்டிவ், அப்புறம் ரொம்ப கிரியேட்டிவாக லைக் he had shown every ஃப்ரேம்ஸ்ல ஒரு கிரியேட்டிவான அழகா காமிச்சார், கிரியேட்டிவா அழகா காமிச்சார். He made sure he had shown the story like very beautifully through his lens. And எல்லாருக்கும் இங்கே என் கூட மகேந்தர் இந்த படத்துல ஒரு பேக் போன், இந்த மெயின் பில்லர் தான் சொல்லும். ப்ரொடியூசர் கம் ஹீரோ. எனக்கு உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்க ரொம்ப சப்போர்ட்டிவ் ஃப்ரம் the beginning, ரொம்ப சப்போர்ட்டிவா பண்ணிட்டு இருக்கிறார் அண்ட் இருந்தார். ஸோ இங்கே என் கூட ஒர்க் பண்ணிட்டு எல்லாருக்கும், டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே அப்புறம் என்ன சொல்லும்? ஸோ சூன் நம் படம் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் தியேட்டர் போயிட்டு மூவி பாருங்க. நீங்க மட்டுமல்ல, உங்கள் குடும்பம், நண்பர்கள் கூட மூவி போயிட்டு பாருங்க. உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு, என்னோட டீமுக்கு வேணும். அண்ட் நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டு மன்னித்து விடுங்கள்.
அண்ட் நன்றி இனியா இராவ்.
வணக்கம். ஓகேவாப்பா? படம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அதில் ஒரு அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து என் நண்பன் அந்தோனி டான்ஸ் மாஸ்டர். அவர் வந்து எனக்கு ஒரு 35 வருஷமாக நானும் அந்தோனியும் நல்லா பழக்கம். இது நல்லா பண்ணியிருக்காரு, இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு, அப்புறம் கேமரா நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹீரோ ஹீரோயினி நல்லா சிப்ஸு நல்லா சாப்பிட்டாங்க. பாண்டிச்சேரியில் சிப்ஸு நல்லா சாப்பிட்டீங்களா? ஓகே. மீடியாவுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி. பெரிய பெரிய ஆள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் வந்து குடும்பத்தோடு வந்து தேட்டரில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு இயக்குனர். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து என்கிட்ட டைரக்டர் சொன்னார். சொல்லும்போது வேற ஒரு ப்ரொடக்ஷனில் நடிக்கிறதுக்கு தான் என்ன கூப்பிட்டாரு. ஆனால் அந்த கதையை கேட்டதுக்கப்புறம் நானே ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி தான் இந்த கதையில் நடிக்கிறதுக்கு பண்ணோம். நான் ஹீரோவை பண்ண சொன்னார். நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதெல்லாம் வராது, நீங்கள் வேறு யாராவது போடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நீங்களே நடிக்கலாம் எப்படி, நீங்கள் நடித்தே ஆகணும் அப்படின்னு எனக்கு கட்டாயப்படுத்துங்க. அதுக்கு அவர் எவ்வளோ நான் கஷ்டப்பட்டதோட அவர் கஷ்டப்பட்டது தான் அதிகமாக. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு நடிக்க வச்சு, டார்ச்சர்னா கொஞ்சம் இல்லை, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி நடிக்க வச்சார். ஏன்னா நம்ம இங்கே நடிச்சிடலாங்க, நான் பார்க்குறதோட இந்த மக்கள் பார்க்கும்போது நீங்கள் அந்த கதையோடு கரெக்டாக ஒத்து போகணும் அப்படிங்கிறது. ஒரு சீனை ஒரு டேக்கு ரெண்டு டேக்கெலாம் இல்லை, 10 டேக்காக இருந்தாலும் விட மாட்டார். அவருக்கு அந்த சீன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் என்னை விடுவார். ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மத்தியானம் 12 மணி வரைக்கும் விடல, காலை சாப்பாடு கூட சாப்பிட விடல. அந்த மாதிரிலாம் ஷூட்டிங் பண்ணுச்சு. இந்த படம் வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்குன்னா இந்த படம் எடுக்கப்பட்டது.
இந்த படம் வந்து ஒரு விதையாக விதைக்கப்பட்டு அவர் என்கிட்ட சொல்லும் போது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவு அதை செடியாக்கிடுறேன். அதை நீங்கள்லாம் சேர்ந்து அதை மரமாக்கி அதில் கருத்துங்கிற பழமான சாப்பிட்றதுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அனைத்து ஊடக நண்பர்கள் இதற்கு ஆதரவாக இந்த படத்தை மக்களுக்கு அனைவருக்கும் கொண்டு சேர்த்து ஆதரவு தருமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.